பச்சை சுண்டக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை சுண்டைக்காயை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை ஒரு கீழே வச்சு கல்லில் வச்சு நல்லா எல்லா பச்சை சுண்டைக்காயும் இடித்து இடித்து தண்ணியில் போட்டுடணும். ஏன் நம்ம அதை இடித்து போடுறோம் அப்படின்னா, அதை ஃபுல்லாக முழுசாக எதுவுமே கட் பண்ணாமல் இடிக்காமல் அப்படி போட்டோன்னா எண்ணெயில் வதங்கும் போது அது வந்து டப்பு டப்புன்னு தெறிக்கும். அதுக்காக அந்த பச்சை சுண்டைக்காயை ஒன்று ரெண்டுமா நச்சு தண்ணியில் ஃபஸ்ட்டு போட்டு வச்சுக்கணும் ப்ரிப்பரேஷன். அதுக்கப்புறம் குழம்புலாம் செய்கிறதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், வெள்ளைப்பூடு 10, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தேங்காய் பால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி, என்கிட்ட தேங்காய் பால் இருந்தனால தேங்காய் பால் வச்சுருக்கேன், தேங்காய் பேஸ்ட்டு போடலாம். அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பில்லை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து, சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் வச்சுருக்கலாம், அதையும் போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா கிண்டிட்டு, அப்புறம் இடித்து வச்சுருக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற சுண்டைக்காயை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு 10 வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடணும். தக்காளி நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். சால்ட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். சால்ட்டும் போட்டால் இன்னும் நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி ஊற்றணும். புளித்தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடு தட்டினோடனே இப்போது சேர்க்க வேண்டிய மசாலாலாம் மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு நல்லா அது ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிச்சிச்சின்னா அந்த சுண்டைக்காய், அந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாமே வெந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, தேங்காய் பால், என்கிட்ட தேங்காய் பால் இருந்ததுனால ஊற்றுனேன். நீங்கள் வந்து தேங்காயாக அடித்து பேஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு துண்டு வெல்லம்.